Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அங்கே தப்பு தப்பு தப்புன்னு எரியுது, வீடெல்லாம் எரியுது. எரிஞ்சவங்களுக்கு கொடுங்க, கோடிக்கணக்கில் கொடுங்க. இல்லாதவங்க நாங்க பிச்சைக்கார ஓனர் ரோட்டில் ஓன வயசாக ஓடுறோமே. ஒரு பால் பாக்கெட்டுக்குதா, ஒரு கிலோ அரிசி இருந்துச்சா, இதான் பத்து ரூபாய் எவனும் கொடுத்தானா?
வீடு எரியுதுமான்னா அதோட அலறி அடிச்சுன்னு வந்தோம். கேஸ் எல்லாம் வெடிக்கவோ பட்டு பட்டுன்னு எல்லாம் வெளியே போயிட்டோம். அதோட எங்களால் எதுவும் பண்ண முடியல, எதுவும் எடுக்கவும் முடியல.
நாங்கள் பிள்ளாட போகிற நாய்ங்க ரோட்ல இருந்து வந்து குடும்பம் பண்றோம். எங்களுக்கு வீடு வாசல் இருக்குதா? இருந்தால் எங்கள் வீடு கொடுக்காதீங்க.
இப்போ எங்க எப்படி எரிஞ்சுதுன்னு தெரியாது, எப்படி இதுவாச்சுன்னு தெரியாது. குரல் மட்டும் தான் சொன்னாங்க. என் பையன் வந்து சொன்னதை தான் எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா மூணு குழந்தைங்க உள்ள போயிருந்ததுன்னா மூணு குழந்தைங்க டெத் ஆயிருக்கும்.
பாடுபட்டவங்க தான் நாங்கள் பதில் சொல்றோம். எரிஞ்சவங்களுக்கு கொடுங்க, கோடிக்கணக்கில் கொடுங்க. உங்களை நான் வேணாம் சொல்ல. எங்களுக்குன்னு ஒரு அரிசி இல்லாத போச்சா? வயசான பொம்பளை எங்கே போய் துணுவேன்?
நாங்கள் vyasarpadiயில் நடந்த அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து பார்த்தேன். ஆன்லைனில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ என்னால் முடிஞ்சு இருபத்தி ரெண்டு குடும்பத்துக்கும் தனித்தனியாக ஐயாயிரம் ரூபாய் என்னோட சொந்த பணத்தை கொடுத்துட்டு
எல்லாமே போயிடுச்சு, எதுவுமே கிடையாது,
எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ ஒண்ணுமே இல்லை. எல்லாம் இப்போ சாப்பாடுக்கு கை ஏந்தின்னு இருக்கோம்.
நிற மாசம் கர்ப்பிணியா இருக்கிறேன். எனக்கு எதுவுமே புரியல, படபடன்னு ஆயிடுச்சு. நான் பாப்பா வச்சுன்னு பாப்பாவும் நானும் மயங்கி அப்படியே கீழே விழுந்துட்டோம்.
செத்தா வர செத்தா வர வேணாம் உங்க மாடை எங்களுக்கு போனா வெளியே. ஆ, எதுக்கு வியாபாரிங்க இங்க? வியாபாரிங்க நேற்று நாலு நாளாக பட்டினி, ஒரு பிடி சோறு கிடையாது எங்களுக்கு. குழந்தைய குட்டியை நாங்கள் வந்து அங்கே தப்பு தப்பு தப்புன்னு எரியுது, வீடெல்லாம் எரியுது, வீடெல்லாம் எரியுதுன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், குழந்தைய குட்டியை மாறிக்குது. ஸோ எது போனாலும் போகட்டும், அதை பற்றி எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் என்னன்றோம், எரிஞ்சவங்களுக்கு கொடுங்க, கோடிக்கணக்கில் கொடுங்க. இல்லாதவங்க நாங்கள் பிச்சைக்கார ஓனர் ரோட்டில் ஓன வயசாக ஓடுறோமே. ஒரு பால் பாக்கெட்டுக்குதா, ஒரு கிலோ அரிசி இருந்துச்சா, இதான் பத்து ரூபாய் எவனும் கொடுத்தானா, இல்லை ஓட பார்த்தானா எங்களை? சொல்லுங்க. எதுக்கு செய்யாது, எதுக்கு இது வேலை செய்கிறானுங்க, எதுக்கு கட்சிக்காருங்க, எதுக்கு கட்சிக்காருங்க? நாங்கள் கட்சிக்கார பார்த்தா வீடு வச்சோம், நாங்கள் கட்சிக்கார பார்த்தா வந்து நாங்கள் இங்கே சொல்லுங்க. நாங்கள் பிள்ளாட போகிற நாய்ங்க ரோட்ல இருந்து வந்து குடும்பம் பண்ணுறோம். எங்களுக்கு வீடு வாசல் இருக்குதா? இருந்தால் எங்கள் வீடு கொடுக்காதீங்க. ஒரு ஹவுசிங் போர்டு இருந்தாலும் சரி, ஒரு கொட்டா வீடு இருந்தாலும் சரி, அதை விட்டு இங்கே வந்தாங்கன்னு எங்களுக்கு வீடு கொடுக்காதீங்க. எங்களுக்கு வீடு வேணாம். அதில் எங்கள் ரேஷன் கடை, எங்கள் ஆதார கடை எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. உங்களுக்கு என்ன கேட்கலாம் நான் கொடுக்க ரெடி. இந்த வீட்டில் வந்து இருபது வருஷமா எங்களுக்கு என்ன பழங்குது? ஒரு ஒரு சோத்துக்கு பழங்குதா, ஒரு ப தண்ணிக்கு பழங்குதா, ஒரு எதுக்கு பழங்கு சொல்லுங்க. குழந்தைய குட்டியை வச்சு லோல் போட்டுங்கிறோமே. இந்த குழந்தை நெருப்பட்டுச்சு, வீடு எரிஞ்சு கேஸ் வெடிச்சது, ஓடி அந்த வீட்டில் உயிர்ந்த எதிர் வீட்டில் எங்களுக்கு யார் யார் பாடுபட்டவன் சொல்லுங்க. பாடுபட்டவங்க கூப்பிடுங்க, எதிர்க்கும் பாடுபட்டவங்க தான் நாங்கள் பதில் சொல்லுவோம். எரிஞ்சவங்களுக்கு கொடுங்க, கோடிக்கணக்கில் கொடுங்க. உங்களை நான் வேணாம் சொல்ல. எங்களுக்குன்னு ஒரு அரிசி இல்லாத போச்சா? வயசான பொம்பளை எங்கே போய் துணுவேன்? பிச்சை எடுத்து சோறு துண்டுற, பிச்சை எடுத்து சோறு துண்டுற. இந்த இடத்துக்கு தெரியும், இந்த உலகமே தெரியும். நான் பிச்சை எடுத்து சோறு துண்டுறது என்ன கொடுத்து எங்களுக்கு சொல்லு.
எதுக்கு வந்தீங்க எல்லாம்?
ம்.
எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க. வந்தாச்சா சொல்லுங்க. எங்களுக்கு பாடுபட்டு கொடுக்குறீங்களா சொல்லுங்க.
ஒவ்வொரு இருபது வருஷமாவே இந்த பாடு தான்.
இருபது வருஷங்கிறோம். இந்த இருபது கொரோனா கொரோனாக்கு முன்ன வந்துக்கிறாங்க.
ம்.
இது வரைக்கும் எவனா வந்து எங்களுக்குன்னு பத்து ரூபாய் கொடுத்தாலும் சொல்ல சொல்லு சொல்ல சொல்ல ஐயா.
ம்.
அவ்வளோ தள்ள பாய்ச்சா ஒரு பிடி சோறு கொடுக்க ஆள் இல்லை. பாவம் நாலா தெரு பசங்க, நாலா தெரு பசங்க, அவனுங்க அறியாத பசங்க.
ம்.
அவனுக்கு வந்து எங்களுக்கு படையாள் தானுங்க. அரிசின்னு பருப்புன்னு புளின்னு தண்ணின்னு கொடுத்தானுங்க. படத்துக்கு ஜம்பா கொடுத்தானுங்க, படத்துக்கு பாய் கொடுத்தானுங்க, வீடு ஓய்வுற வீடு சொல்லி தார் பாய் கொடுத்தானுங்க. இவனுக்கு என்ன கொடுத்தானுங்க வந்து? எதுக்கு வரானுங்க இங்கே? எதுக்கு சந்தில் வர்றது? இவனுக்கு என்ன அனுமதிக்கிறீங்க வர்றதுக்கு? செத்தா வர செத்தா வாடா உன் மாடை எங்களுக்கு போனா வெளியா. ஆ எதுக்கு வரீங்க இங்கே? ஏன் வரீங்க? நேற்று நாலு நாளாக பட்டினி, ஒரு பிடி சோறு கிடையாது எங்களுக்கு. எவன் கொடுத்தாலும் சொல்ல சொல்லு சொல்ல சொல்லு. எவன் கொடுத்தா கொடுக்க போன விஜய் ரசிகர் போய் கொடுத்து கொடுக்க போனால் அவங்க போலீஸ்காரன் அடிச்சு அந்த போட முடியாத ஆசையில் கிடக்குது. இதெல்லாம் தேவையா? அவன் கொடுக்கும்போது நீ ஏன்னா இப்போ ஸ்டேஜில் ஏறுன? நீ எதுக்கு ஸ்டேஜில் ஏறுன சொல்லுங்க? நீ எதுக்கு ஸ்டேஜில் ஏறுன? அவன் கொடுக்குறான், நீ எதுக்கு ஸ்டேஜில் ஏறுன? நீ ஏறி ஸ்டேஜில் ஏறி அவங்கள அடித்து அவங்க புள்ளாச்சி போன வயிற்று எட்டு வச்சுட்டேன். அந்த படம் தூக்கின்னு ஓடுறாங்க போலீஸ்காரன். இனி சொல்லிட்டு என்ன வேலை உனக்கு? என்ன வேலை? அதிகாரத்தை பார்க்குற வேலை தான் உனக்கு. எங்களை அடிக்க சொல்ல வர வச்சாங்க. நாங்கள் ஊடு எரிஞ்சு வாசல் எரிஞ்சு ரோட்டில் இருந்தால் எல்லாரும் அடிக்க வந்தீங்களா நீங்கள் போலீஸ்காரங்க? எதுக்கு வந்தீங்க போலீஸ்காரங்க சொல்லுங்க?
அந்த vyasarpadiயில் நடந்த அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் வந்து பார்த்தேன். ஆன்லைனில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ ஆக்சுவலாக இவங்க வந்து என்னை கேட்குறாங்க வீடியோ. ஸோ நான் இங்கே யாரையுமே எதுவுமே கூட்டல, ஏன்னா என்னையும் இங்கே விடல விடல. ஸோ அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது இங்கே. ஸோ என்னால் முடிஞ்சது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு குடும்பத்துக்கு தலா ஒரு குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபா வீதம் என்னால் முடிஞ்சு இருபத்தி ரெண்டு குடும்பத்துக்கும் தனித்தனியாக ஐயாயிரம் ரூபா என்னோட சொந்த பணத்தை கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் என்னால் முடிஞ்சது அந்த இருபத்தி ரெண்டு குடும்பத்துக்கும் மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்தேன். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்கிறதுனே தெரியல.
கட்டை அடிச்சுட்டு உக்காந்து இருந்தோம்.
ம்.
நாங்கள் பூ கட்டிட்டு இருந்தேன். சின்ன பையன் விளையாடினே ஓடியாந்து வீடு எரியுதுமான்னா அதோட அலறி அடிச்சுன்னு வந்தோம்.
ம். ம்.
கேஸ் எல்லாம் வெடிக்கவோ பட்டு பட்டுன்னு எல்லாம் வெளியே போயிட்டோம்.
ம்.
அதோட எங்களால் எதுவும் பண்ண முடியல, எதுவும் எடுக்கவும் முடியல. எனக்கு ஆப்ரேஷன் பண்ண உடம்பு கட்டையில் இடித்து நான் உழுந்து கீழே யாரும் பிடிக்க கூட ஆள் கிடையாது.
ம். ம்.
எப்படி எப்படியோ வெளியே போய் சேர்ந்துட்டேன் நான். இதோ இன்னும் கூட என்னால் அந்த வலியை தாங்க முடியல, நிற்க கூட முடியல என்னால்.
ம். ம். எல்லாமே இழந்த போச்சு.
எல்லாம் போயிடுச்சு,
எல்லாமே போயிடுச்சு,
ம்.
ஒன்றும் இல்லை.
எதுவுமே கிடையாது.
இதெல்லாம் இனி சரி பண்ணணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி
அது தெரியல,
பழைய இருபது இருபத்தஞ்சு வருஷம்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் பழைய நிலைமைக்கே வந்துட்டோம். இப்போ ஒன்றுமே இல்லை.
ம். ஆமா.
இதுக்கு மேலே எல்லாம் நாங்கள் இதுக்கு மேலே கஷ்டப்ப இன்னைக்கு மேலே
ம்.
கஷ்டம்
இதுக்கு மேலே நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கணும்னா எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல.
உடம்பு. அதுக்கு தான் நான் போக மாட்டேன்.
ம்.
கேஸ் வெடிக்கவே தான் எங்களால் எதுவும் பண்ண முடியல.
ம்.
அதுக்குள்ளேயே ஃபயர் சர்வீஸ்காரங்க வந்துட்டாங்க.
ம். சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் எல்லாமே இருந்தாங்க.
சின்ன பிள்ளைங்க எல்லாம் நல்ல காலம் அன்னைக்குன்னு பார்த்து யாரோ ஆம்பளைங்க இல்லை, எல்லாம் பொம்பளைங்க தான் இருந்தாங்க.
ஆ. ம்.
அது ஆகவே எல்லாம் இப்போ வெளியில போனா போதும்ன்ட்டு குழந்தைங்கள தூக்கின்னு போயிட்டாங்க.
ம். இது இனிமேல் சமாளிச்சு இது திரும்ப எடுக்கிறதுக்கு ரொம்ப வருஷம்.
எதுவுமே எடுக்க முடியல.
ஆ.
எதுவுமே இல்லாத நாங்க மட்டும் குழந்தைங்கள எட்டுன்னு போயிட்டோம் வெளியில.
ம்.
என்னால அவங்க இருக்கிற இப்ப இதுல குழந்தைங்க இந்த வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, அந்த வீட்டுல ஒரு குழந்தை இருக்குது.
ம். ம்.
குழந்தைய மட்டும் தூக்கின்னு வெளியில போயிட்டாங்க.
ம்.
பூ கட்டினா ஒரு நூத்தி ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்குள்ள தருவாங்க.
ம்.
இப்ப அது கூட இல்லாத சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாத இருக்கிறோம்.
ம்.
கையேந்திட்டு இருக்கோம். இப்போ யாருன்னா வந்து சாப்பாடு கொடுப்பாங்களா, குழந்தைங்களுக்கு பால் கொடுப்பாங்களா,
யாருன்னா வந்து சாப்பாடு தருவாங்களான்னு பாக்குறது.
ம்.
ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுப்பாங்களா நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டு வருவோம். இப்போ இதுக்கு மேலே முடியல.
அது கூட ஒரு கேள்வி வருது, எங்க வீடு இது பண்றாங்க எதுவுமே கிடைக்கலன்னு.
ம்.
நாங்க ஆனா எதுவுமே கேட்கல, எதுவுமே கேட்காத கொடுத்தா வாங்கி சாப்பிட்றோம், அவ்வளவுதான்.
ம். ம். இப்போ உங்களுக்கு என்ன கவர்மெண்ட்லேருந்து பண்ணா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துக்கு எங்களுக்கு நல்ல ஒரு இப்போ வீடு கட்டி மாற்று இடம் கொடுத்தா நல்லாயிருக்கும். மாற்று இடம் கொடுக்கலன்னா எங்களுக்கு இருக்கிற இடத்துலயே ஒரு தண்ணி வசதி சுத்தமாக எங்களுக்கு இல்லை.
ம்.
ஆனா அந்த
இங்கேருந்து அரை கிலோமீட்டர் போகணும்.
ம்.
இல்லைன்னா ஒரு டேங்க், ஒரு அந்த ஒரு டேங்க்ல தான் நாங்கள் தண்ணி பிடிச்சாகணும். அந்த ஒரு தண்ணி வசதி பண்ணி கொடுத்தா கூட எங்களுக்கு அது போதும்.
ம். ம்.
இப்போதைக்கு எங்களுக்கு பெருசாலாம் எதுவும் வேணாம். எங்களுக்கு படுக்கிறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும். அதுவும் எதுவுமே இல்லாத ரோட்ல குழந்தைங்கள வச்சுன்னு, குழந்தைங்களுக்கு பால் இல்லாத, எதுவுமே இல்லாத, ஒரு தண்ணி கூட இல்லாத, எதுவுமே எதுவுமே இல்லாத நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்.
ம்.
குழந்தை காலையில இருந்து பசி பசி இந்த அந்த குழந்தைங்களுக்கு பால் கூட கொடுக்க முடியல.
சார் நாங்கள் லேடிஸ் நாலு பேர் தான் இருக்கோம் இந்த தெருவில்.
ம்.
இங்கே உட்காஞ்சி பேசிகிட்டு இருந்தோம், கட்டை அடிச்சுட்டு இருந்தோம். நாங்கள் ஆணி குச்சி அடிக்கிற கட்டை அடிச்சுட்டு இருந்தோம்.
ஆ.
இப்போ என் பையன் இன்னொரு குட்டி பையனும் அங்கே போனாங்க. போனால் அங்கே வீடு எரியுதுன்னு சொல்லிட்டு என் என் பையன் தான் சொன்னான், பிரவீன் என்ற என் குட்டி பையன்.
ஆ. ஆ.
அவன் வந்த மாமா வீடு எரியுதுன்னு சொல்லவும் நாங்கள் போய் பார்த்தா ரெண்டு வீடு திக்கு திக்குன்னு எரிஞ்சிட்டு இருந்தது.
ஃபுல்லாவே. ம்.
ஆனால் நாங்கள் ஒன்றுமே பேச எதுவுமே பண்ண முடியல. ஓடி போய் சிலிண்டரை வெளில தூக்கிட்டு வெளியே வந்துட்டோம்.
ம்.
வேற எதுவுமே எங்களால் எடுக்கவும் முடியல, கொள்ளவும் முடியல.
ம்.
எடுத்துட்டு வந்து வெளியில வச்சோம்.
ம்.
வச்சுட்டு ஐயோ வீடு எரியுதுன்னு தான் நாங்கள் கத்திட்டு இருந்தோம், அவ்வளோதான்.
ம்.
அதோட ஃபயர் சர்வீஸ்லாம் வந்தாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரமாக ஃபயர் சர்வீஸ் வந்து வந்து எல்லாத்தையும் அணைச்சி இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
எங்க எப்படி எரிஞ்சுதுன்னு தெரியாது, எப்படி இதுவாச்சுன்னு தெரியாது.
ம். ம்.
குரல் மட்டும் தான் சொன்னாங்க. என் பையன் வந்து சொன்னதை தான் எங்களுக்கு தெரியும். இல்லைன்னா மூணு குழந்தைங்க உள்ளே போயிருந்ததுன்னா மூணு குழந்தைங்க டெத் ஆயிருக்கும்.
ஆ.
மாட்டிட்டு இருப்பாங்க அந்த வீட்டில், மாட்டிட்டு இருப்பாங்க.
ஆ.
மாட்டிட்டு இருந்தா இன்னும் அனல் அடிச்சு இதுவாயிட்டு இருக்கும்.
ஆ.
ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையாக தான் ஆயிடுச்சு.
ம்.
நாங்கெல்லாம் வந்து ஆட்டோ ஓட்டுறவங்களும் கட்டை அடிக்கிறவங்களும் ஆணிக்குச்சி அடிச்சு தான் நாங்கள் சாப்பிட்றது. டிரைவருங்க தான் எங்களுது.
ம்.
வீட்டு வேலை எதனா ஒன்று பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இப்போ எல்லாமே இழந்து வாழ்வாதாரமே இறந்து ஒன்றுமே இல்லாத நாங்கள் நிற்கிறோம்.
ஃபுல்லாவே போச்சு. ம்.
எதுவுமே இல்லை. எதனா பார்த்து எதனா செஞ்சால் உண்டு.
இத்தனைக்கும் இது வெள்ளமா நாங்கள் எந்த இதுவும் இல்லை. இந்த சாப்பாடு கூட நாங்கள் எப்படி பார்க்குறீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா சிலிண்டருங்க எடுத்துட்டு போய் வெளியே வச்சது எல்லாமே தூக்கிட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ சிலிண்டரே இல்லை, இப்போ எடுத்துட்டு போயிட்டாங்க ஃபுல்லு.
திருடிட்டு
அப்பதான் வாங்கி வீட்டில் வச்சிருந்தா எடுத்துட்டு வந்து வெளியே வச்சோம், வச்ச இதுல எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆ. திருடிட்டு போயிட்டாங்களா?
ஆ
என்ன? ஆ.
யார் எடுத்துட்டு போனானே தெரியல, திருடிட்டு போயிட்டாங்க.
திருடிட்டு போயிட்டாங்க அந்த வார்த்தை. ஆ.
வெளியில கொண்டு போய் வச்சோம், ஆனா திருடிட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்ப சிலிண்டர் கூட இல்லாத நாங்க குழந்தைக்கு, பச்சை குழந்தை இருக்கு எங்க வீட்டுல, பால் காசு இல்ல.
ம். ம்.
இந்த வீட்லயும் குழந்தை இருக்கா, பால் காசை கூட எங்களுக்கு ஸ்டவ் இல்லாத நிலைமை ஆயிடுச்சு.
ம். ஆயிருக்கு. எவ்வளோ வருஷமா இருக்கீங்க இங்க?
நாங்க கிட்டத்தட்ட இங்க ஒரு இருபது வருஷமா இருக்கோம் சார்.
ஆ.
இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் கிட்ட இருக்கிறது அங்க எல்லாமே.
ஆ. எல்லாமே இந்த செட்டில் தான் வாழ்க்கை செட்டுக்கு.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஓலை வீடா இருந்தது.
ம்.
இப்போ வந்து நாங்க ஓடு போட்டு கட்டிட்டு இருக்கோம்.
ஆ.
நாங்கள் அந்த மகளிர் லோன்லாம் வாங்கி தான் நாங்கள் ஒன்று ஒன்றா கஷ்டப்பட்டு ஒன்று ஒன்றா சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு தான் அந்த வீடெல்லாம் நாங்கள் கட்டிட்டு கட்டிட்டு இப்போ இருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் இருபது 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 வருஷத்துக்கு மேலே ஆகுது நாங்கள் இங்கே இருந்து.
ம். ம். ம்.
இருபது வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம், வேற எங்கேயுமே போகல. ஏன்னா எங்களால் வாடகை கட்ட முடியல, எங்கே போனாலும் வாடகை கேட்குறாங்க.
ம். ம்.
எங்கள் ரெண்ட்டு அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இங்கன்னா அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
தண்ணி கூட நாங்கள் அரை கிலோமீட்டர் போய் தொழுவுல தான் போய் தூக்கிட்டு வரோம், பக்கத்தில் கூட இல்லை.
ம்.
இல்லைன்னா ஒரு டேங்கு காலையில் வருது, அந்த ஒரு டேங்கு தண்ணி தான் இந்த வீட்டுங்களில் பிடிக்கிறாங்க.
இது பண்றேன்.
தண்ணி பார்த்தா தண்ணியும் இங்கே குறை தான்.
ஆ.
சரி இருந்தாலும் நம்மளால் எங்கே போனாலும் ரெண்ட்டு கட்ட முடியலையேன்றதுனால தான் நாங்கள் இங்கேயே அந்த இங்கேயே நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு அப்படியே இருக்கோம்.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு செத்ததெல்லாம் முடிஞ்சு இப்போ ரோட்டுக்கு வந்த மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ ஒன்றுமே இல்லை.
ம்.
எல்லாம் இப்போ சாப்பாடுக்கு கை ஏந்தின்னு இருக்கோம்.
ம்.
நீங்களே இப்போ பார்த்துருப்பீங்க, யா சாப்பாடு எதாவது வந்து கொடுத்தோன்னே நாங்கள் எப்படி இது பண்ணிட்டு இருக்கோம்னு நீங்களே பார்த்துருப்பீங்க.
ம்.
இப்போ.
என் தம்பி தான் வந்து பார்த்துட்டு வந்து சொன்னான், இங்கே யாரும் இல்லை, ஜென்ஸு யாரும் இல்லை, வெறும் லேடிஸ் மட்டும்தான்.
ஆ.
நாங்கள் இங்கே உக்காந்துருந்தோம். குட்டி பாப்பா மூணு பேர் இங்கே விளையாடின்னு இருந்தாங்க.
ஆ.
எரியுதுன்னு சொன்ன உடனே நாங்கள் எல்லாம் ஓடி போய் பார்த்தோம். பார்த்துட்டு எந்த ஒரு பொருளும் எங்களால் எடுக்க முடியல. குழந்தைங்களா தூக்கின்னு வெளியே போனது. அதோட மயக்கடிச்சு நான் ஊன்ட்டேன்.
இன்னும் இருக்கீங்க.
நிற மாதம் கர்ப்பிணியாக இருக்கிறேன். எனக்கு எதுவுமே புரியல, படபடன்னு ஆயிடுச்சு.
ம்.
நான் பாப்பா வச்சுன்னு பாப்பாவும் நானும் மயங்கி அப்படியே கீழே விழுந்துட்டோம். அதோட என்னை வீட்டில் கூட்டின்னு போயிட்டாங்க.
ம். ம்.
இவங்களும் அதே தான், இவங்களும் மயக்க அடிச்சு வந்தது. அப்புறம் ஆம்புலன்ஸில் தான் எங்களை இட்டுன்னு போனாங்க.
ம்.
இட்டுன்னு போயிட்டு அங்கே செக்கப் பார்த்துட்டு தான் எங்களை திருப்பி இங்கே அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டு தான் ஃபயர் சர்வீஸ் எல்லாமே வந்து எல்லாத்தையும் தீயணைப்புலாம் பண்ணாங்க. இங்கே எப்படி எரிஞ்சதுன்னு எதுவுமே தெரியல.
எப்படி எரிஞ்சதுதான் சொல்றாங்க?
அங்கே எரியிறதை தான் நாங்கள் பார்த்தோம். எந்த வீட்டிலேருந்து வந்ததே எங்களுக்கு தெரியாது.
ம். இப்போ ரொம்ப கஷ்டம், எல்லாம் பொருள் போச்சு.
எல்லா பொருளுமே போயிடுச்சு. எந்த ஒரு பொருளுமே இல்லை. ஒரு ஆதார் கார்டு, பேங்க் புக்கு, எந்த ஒரு பொருளுமே யாருக்கிட்டையுமே இல்லை.
ம்.
நாங்கள் இங்கேருந்தே சிலிண்டர் வச்சதை கூட திருன்னு போயிட்டாங்க. ஒரு ஃபேனு, சிலிண்டர் எதுவுமே இல்லை.
ம்.
எங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் நாங்கள் வெளியே எடுத்தோம். அது எதுவுமே எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எல்லாமே வெளியே தான் போயிடுச்சு எங்களுக்கு.
ம். ஆ.
இருபத்தஞ்சி வீடு நாங்கெல்லாம் ப நான் வெளியில் இல்லை, இவர் அவர் பேர் வேலை பாலா வந்தார்.
ஆ. யார் வந்தா? பாலா. ஆ.
ரெண்டு ஜூஸு குத்தாரு, நாலு பிஸ்கெட் குத்தாரு, அஞ்சாயிரம் ரூபாய் கையில் குத்தாரு, ரவை கோதுமை எல்லாம் குத்தாரு, எண்ணெய் பாக்கெட்டு ஒன்று குத்தாரு.
ம். ம்.
எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நன்றி அவருக்கு.
ஆ. எதிர்பார்த்தீங்களா வருவாரான்ட்டு?
வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம்.
ஆ. ஆ. நிறைய பார்த்துருக்கீங்களா நீங்க இதுக்கு முன்னாடியே?
வந்துட்டாரு. ஆ இல்லையே, சினிமால தான் பார்த்துக்கிறேன்.
ஆ. என்னெல்லாம் கொடுத்தாங்க?
இல்லை பிஸ்கெட்டு, ரவை, எல்லா பொருளும் வீட்டுக்கு தேவையானது கொடுத்தாரு.
ஆ. ம்.
மெயினான அது கொடுத்தாரு, அது சொல்லக்கூடாது.
ஆ. எவ்வளோ பணம்?
அது கவரில் கொடுத்தாரு.
ஐயாயிரம் ரூபா.
ஐயா ஐயாயிரம் ரூபாய் கிட்ட இருக்கும்.
ஆ. எத்தனை குடும்பத்துக்கு?
ஒரு பதினெட்டு குடும்பம் இருந்துச்சு உள்ள, பதினெட்டு வீடு.
ஆ. ஆ.
இந்த பதினெட்டு வீடுக்கு அவர் வந்து வர வாரம் திடீர்னு வந்தார்.
ம்.
திடீர்னு வந்து நல்லா செஞ்சார்.
ம்.
ஒரு ஒரு பக்கெட்டு ஃபுல்லாக என்னென்ன தேவை எல்லாம் பிஸ்கெட்டு, பசங்களுக்கு எண்ணெய் எல்லாம் நம்ம வீடு மளிகை சாமான் தேவை எல்லாம் கொடுத்தாரு அவர் பாலாய்யா.
ம். ம். ஆ. ஆ. நன்றி.
இது வரைக்கும் எதுவுமே ஆனால் அவர் வந்து இது இந்த அளவு ஹெல்ப் பண்ணுவாரா பார்க்கல. நாங்கள் எல்லாத்துலையும் ஹெல்ப் பண்ணியிருந்தாரு அந்தந்த ஊர்லாம் சொல்லி.
ஆ. ம்.
இங்கே வியாசர்பாடியில் வந்து இவர் ஹெல்ப் பண்ணுவாரா உண்மையிலே தெரியல.
ஆ.
நாங்கள் எதிர்பார்த்த போல வந்து அவர் கொடுத்தாரு.
ஆ.
பெரிய விஷயம் அவர் கொடுத்தது வந்து உண்மையில.
ஆ.
அவர் வந்து எல்லாத்துலையும் போய் போயிறாரு. இந்த இடத்துல வந்து இது போல கொடுப்பாரா ஒன்றுமே புரியல.
ஆ.
திடீர்னு வந்தாரு, திடீர்னு ஹெல்ப் பண்ணாரு.
ஆ. சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து ஹெல்ப் பண்ணுது எல்லாருக்கும்.
ம். ம்.
வீடு நைட்டு சாப்பாடு என்னென்ன தேவை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு போயிடுறாரு எல்லா வீட்டுக்கும்.
ஆ. எப்படி ஒரு ஒரு மாசத்துக்கு பத்தம்?
ஒரு மாதத்துக்கு கரெக்டாக பத்தோம்.
ஆ.
அதுக்கு மேலே எல்லாம் எல்லாம் ஹெல்ப் பண்ணிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ. அதுக்குள்ள எல்லாமே சரியாயிரும்.
அது உள்ள சரியாயிடும்.
ஓகேண்ணா, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.